ஹலோ மக்களே, நான் Sudha Samayal லேருந்து பேசுகிறேன். கர்ண சேனக்கிழங்கு பாருங்கள், வறுவல் எப்படி செய்யணும்னு வாங்க பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, சோம்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை நல்லா போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வணக்கிக்கிட்டேன். இப்போ வந்து சேனக்கிழங்கு வந்து பாருங்கள், நல்லா வேக வச்சு உப்பு போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். மஞ்சத்தூள்லாம் போட்டு இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்ந்து ச கலந்து விட்டு கிரேவி தான் செய்ய போகிறேன். சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரி சூப்பராக இருக்கும். ஏற்கனவே உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கிட்டேன், நீங்களும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூளும் மல்லித்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு விசில் விட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா கொல கொலன்னு போயிடும். கம்மியாகவே ஒரே ஒரு விசில் மட்டும் ஊ ஊற்றி வேக வச்சுக்கணும். நல்லா கிழங்க வந்து இந்த மாதிரி தனித்தனியாக துண்டு துண்டாக போட்டு வேக வச்சுக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேனக்கிழங்கு, கருணக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு எல்லாமே உடம்புக்கு நல்லது. இதில் வந்து தேங்காவும் ரெண்டு முந்திரியும் போட்டு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம். அப்போ தான் வந்து கிரேவியே நல்லா வரும். உங்களுக்கு வேணுங்கிற அளவு சேர்த்துக்கோங்க தண்ணி. கரண்ட் இல்லை, அம்மியில் தான் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் போய் அரைச்சிட்டு வந்தேன். அம்மியில் அது அரைச்சி வச்சோம்னா அது ஒரு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். சேனக்கிழங்கு கிரேவி மறுபடியும் சொல்கிறேன். க எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு, சோம்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி உங்களுக்கு வேணுங்கிற அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா சேனக்கிழங்கை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கொஞ்சோண்டு தேங்காவும் ரெண்டு முந்திரி பருப்பும் அரைச்சி ஊற்றிருக்கேன். நல்லா இது நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துடும். சூப்பராக சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாக, உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியமானது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பிடிச்சிருந்தா Sudha Samayal உக்கு எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சேனக்கிழங்குலேயே பல விதமான முறையில் செய்யலாம். இதே வந்து நல்லா திக்காக ஆனதுக்கப்புறம் கடைசியாக நம்ம இறக்க போகும்போது கொஞ்சோண்டு கரம் மசாலா போட்டு இறக்குனோம்னா நல்லா வாசமாக இருக்கும். மட்டன் குழம்பு கூட தோந்துடும். அப்படி சூப்பராக வாசமாக அடிக்குது, நல்லா கம கமன்னு. நீங்களே இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறம் இறக்க போகும்போது கொஞ்சோண்டு கரம் மசாலா போட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்குறது தான், வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுட்டு கடைசியாக இறக்க ப போகிறப்போ கொஞ்சம் கரம் மசாலா போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழையை தூவிக்கிங்க, நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா கிரேவி மாதிரி வந்துருச்சு. சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன். ஓகே ஓகே நண்பர்களே, எல்லாம் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். Sudha Samayal ஐ சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நன்றி உறவுகளே.